மூட நம்பிக்கை எதனால் பிறக்கப்பட்டது?
அதாவது மூட நம்பிக்கை எதனால் வந்து சமுதாயத்தில் பிறக்கிறது, உண்டாகிறது என்று கேட்கிறார். மூட நம்பிக்கை உண்டாகிறது காரணம் வந்து அந்த சொல்லுலயே இருக்கிறது. ஒன்னு நம்பிக்கை, இன்னொன்னு மூடம், மூடத்தனம். அப்ப மூடம் மூடத்தனம்டா என்ன அர்த்தம்? இருக்கிற அறிவை பயன்படுத்தாமல் இருப்பதற்கு பேர் தான் மூடத்தனம். அப்ப அறிவு ரீதியாக இது ஏற்றுக்கொள்ளலாமா, இது லாஜிக் இருக்குதா, இது ஒரு மெடிக்கல் ரீதியா டெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்து ஏற்றுக்கொண்டோமையானால் அதுக்கு பேர் கரெக்டான நம்பிக்கை, சரியான நம்பிக்கை. அது இல்லாம நம்ம நம்பும் பொழுதுதான் மூட நம்பிக்கையில விழுந்துடுறோம். அப்ப மூட நம்பிக்கை காரணமே வந்து நமக்கு கடவுள் தந்திருக்கக்கூடிய அறிவை கொண்டு காரண காரியத்தோடு பொருந்துகிறதான்னு பார்க்காம கேட்கறதெல்லாம் நம்புறோம் பாருங்க, அந்த இடத்துல மூட நம்பிக்கைங்கிறது வருது. இப்ப உதாரணமாக இப்ப ஒரு குறி வீட்டுல உட்கார்ந்து காக்கா கத்துன்னு வைங்க. காக்கா கத்துனா என்ன செய்வாங்க? விருந்தாளி வருவாங்கன்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு சாதாரண ஒரு பழக்கம். இப்படி எல்லாரும் நம்புறாங்க. நம்ம என்ன நினைக்கணும்? காக்காங்கிறது அது ஒரு பகுத்தறிவு இல்லாத ஒரு ஜீவன், நம்ம அறிவு கூட அது கிடையாது. இது எப்படி விருந்தாளி வர இது எப்படி தெரியும்? இது எந்த விருந்தாளி பார்த்துச்சு, அது பசிக்கு அது கத்துது, இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறோம்? விருந்தாளி வர போறதை எப்படி கண்டுபிடிச்சு இது சொல்லுது? இது நம்ம அறிவுக்கு ஏத்துக்கிறல, இது பொய்ன்னு விட்டுற வேண்டியதுதானே. இதே மாதிரி இப்படி நீங்க சிந்திச்சு ஒண்ணு ஒன்னையும் வந்து இதுல அறிவியல் உண்மை இருக்குதா, நடைமுறை உண்மை இருக்குதா, நம்ம பகுத்தறிவு கொஞ்சமாவது ஒத்துக்கிறதா, இப்படி ஒன்னொன்னையும் பார்த்தோம்னு சொன்னால் மூட நம்பிக்கைக்கு இடமே கிடையாது. நம்ம கேள்விப்படுறதெல்லாம் நம்புறோம். நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டாங்க, பெரியோர்கள் சொல்லிட்டாங்கிற காரணம். படக்க போன அது பூனை குட்டி குறுக்க வருது, பூனை குறுக்க போனா அதனால என்ன இருக்கு? உங்க காரியத்தை கெடுக்கிறதுக்குன்னு அது குறுக்க போதாது. அது ஏதோ நாயை பார்த்துருக்கு, நிறைய பார்த்துருக்கு, பயந்து ஓடும். அல்ல ஒரு எலியை பார்த்துருக்கு, பிடிக்கிறதுக்கு ஓடும். அல்ல சும்மா தற்செயலா கூட ரோட்ல ஓடும். நீங்க அந்த நேரத்தில் இறங்கியிருப்பீங்க, ஆ பூனை வந்துருச்சு நான் திரும்பி போயிருவேன், என் காரியம் உருப்படாது. பூனை குறுக்க போறதுக்கும் காரியம் உருப்படாததுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? ஒரு சம்பந்தமும் இல்லை. ஒண்ணு விஞ்ஞான ரீதியா மருத்துவ ரீதியா ஒரு காரணம் சொல்லுங்க, ஏத்துக்குருவோம். இந்த சாப்பாடை சாப்பிட்டா வயிற்று வலிக்கும்னா அது ஒத்துக்கிறலாம். ஏன் அந்த பொருள் வயிற்றுக்குள்ள போகுது, அது சில வேலைகளை செய்யுது, இதெல்லாம் ஒரு விஞ்ஞானபூர்வமான நிரூபணம் இருக்கிறது. இப்படி ஒரு லாஜிக் இருக்கணும், ஒரு ஒரு அறிவியல் இருக்கணும். அப்படி இல்லாம நம்ம எதையெல்லாம் நம்பணும்னு ஆரம்பிச்சோம்னா மூட நம்பிக்கையே உண்டாயிரும். மூட நம்பிக்கை காரணம் வந்து பகுத்தறிவுக்கு வேலை கொடுக்காவிட்டால், பகுத்தறிவை பயன்படுத்தாவிட்டால், அப்பம்பாட்டன் சொன்னதெல்லாம் சரியா இருக்கும் என்று நினைத்தால் அங்கே மூட நம்பிக்கை வந்துவிடும். அதான் அடிப்படையான காரணம்.
என்.